நான் சட்டத்தரணி ருஷ்டி ஹபீப், ஆசிய பசிபிக் பிராந்திய ஹலோ ஹலோ சட்டத்தரணி ருஷ்டி ஹபீப், ஆசிய பசிபிக் பிராந்திய அகதிகள் உரிமைக்கான குழுமத்தின் சார்பில் நான் இன்று நீதிமன்றத்தில் இவர்கள் சார்பில் தோன்றியதுடன் இலங்கையில் இருக்கிற அநேக சிவில் சமூக அமைப்புகள், மனித உரிமைகள் அமைப்புகள், அதே போன்று யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பள்ளிவாசல் அமைப்புகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய சட்டப்பிரிவு ஆகியவை என்னை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியிருந்தார்கள். அதாவது மியன்மாரிலிருந்து அகதிகளாக இந்தியாவின் ஊடாக இலங்கை கடற்பரப்பினுள் நுழைந்த இந்த 30 பேரும் அவர்களை அழைத்து வந்த 2 இந்திய பிரஜைகளும் போட் மூலமாக அழைத்து வந்திருந்தார்கள். அவர்கள் கடலில் தத்தளித்த வேளையில் இலங்கை வான் கடற்படையினரால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். நீதிமன்றத்தில் உண்மையில் காங்கேசன்துறை போலீசார் வந்து குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் 45C பிரிவின் கீழே அவர்களுக்கு எதிராக ஒரு பி பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். எனினும் எங்களது கோரிக்கையாக இருந்தது, சர்வதேச நியமங்களின் பிரகாரம் இலங்கை அரசாங்கம் அதற்கு கைச்சாத்திடாத போதும் 2005ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு புரிந்துணர்வின் மூலம் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான அமைப்பு UNHRC அவங்களுடன் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் மிரிகானையில் அமைந்திருக்கின்ற இந்த சரணாகர், அதாவது அகதிகளுக்கான தடுப்பு முகாமில் இவர்களை கொண்டு போவதன் மூலம் அவர்களுக்கு சர்வதேச ரீதியாக அகதிகள் அந்தஸ்து கிடைப்பதுடன் சிறைச்சாலைகளுக்குள் கிடைக்காத சுதந்திரம், அதே போன்று சர்வதேச ரீதியான உள் பாதுகாப்பு, ஏனைய வசதி வாய்ப்புகளுடன் அவர்கள் UNHRC ஊடாக புகலிடம் வழங்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டிற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியினால் நாங்கள் கௌரவ நீதிபதி அவர்களை இன்றைய தினம் வேண்டியது என்னவென்றால் அவர்களை மிரிஹான டிடென்ஷன் கேம்புக்கு அனுப்பும்படி. மிகவும் நீதவான் அவர்கள் மனிதாபிமானத்துடன் இந்த நபர்களை பார்த்ததுடன் அவர்களை மிரிஹான டிடென்ஷன் கேம்புக்கு அனுப்புவதற்கான ஓர்டரை இன்று நீதவான் வழங்கியிருக்கின்றார். அவர் அகதிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்களுக்குரிய உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்பதில் நடுநிலையாகவும் சட்டத்துக்கு உட்பட்டும் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பினை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த 30 பேரில் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் இருக்கின்றார். அவரை வைத்திய அதிகாரிக்கு சமர்ப்பித்து அதன் பிறகு இன்றைய தினமே சகல நபர்களையும் மிரிஹானைக்கு அனுப்பி வைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு சர்வதேச ரீதியாக கிடைக்க வேண்டிய அகதிகளுக்குரிய அந்தஸ்து மற்றும் உரிமைகளின் ஊடாக அவர்களது உயிர் அச்சுறுத்தல்களுக்கு இல்லாது மீண்டும் அந்த மியன்மார் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படாது தகுந்த ஒரு நாட்டில் புகலிடத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நீதிமன்ற கட்டளையின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது.
அந்த உணவு சம்மந்தமாக என்ன சொன்னார்? ஃபுட் சம்மந்தம் கொடுக்கணும்னு சொன்னார்.
இவர்கள் வெளிநாட்டவர்கள் என்ற அடிப்படையில் எங்களது ஃபுட் கல்ச்சர் சில நேரம் அவர்களுக்கு ஒத்து வராததாக இருக்கக்கூடும். ஆகையினால் முடிந்த வரைக்கும் உலர் உணர்வுகளை வழங்கும்படி நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார்.
இந்த வழக்கு முடியுதா சார், இல்லாட்டி இந்த
இவர்கள் தொடர்ந்தும் தடுப்பு காவலில் இருப்பார்கள். இது சிறைச்சாலை அல்ல, ஒரு தடுப்பு முகாம். அதில் தொடர்ந்தும் இருப்பார்கள். எதுவரையில் என்றால் இலங்கை அரசாங்கம் UNHRC புகலிடம் வழங்குகின்ற நாடுகளினூடாக ஃபெசிலிட்டிஸ் வழங்கப்படுகின்ற வரைக்கும் பூர்ண பாதுகாப்பு வசதிகளுடன் இவர்கள் வந்து குடும்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், பாதுகாப்பான சூழ்நிலையில் கொழும்பில் அவர்கள் தங்க வைக்கப்படுவார்கள்.
கோர்ட்டுக்கு வந்து போவாங்க.
கோர்ட்ஸுக்கு எல்லா நாட்களும் வர வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றம் குறிப்பிடுகின்ற நாட்களில் அவர்கள் வரவழைக்கப்படலாம். அதே நேரம் நாங்கள் நீதிமன்றத்தை வேண்டி இருக்கின்றது இந்த வழக்கை மிரிஹான பகுதியில் இருக்கிற நீதவான் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மாற்றும்படி. ஆகையினால் அவர்கள் எந்த நாளும் வர வேண்டிய அவசியம் இருக்க தேவை.
மாற்றுறது
அது வந்து சட்டமாதிபருடைய டிரெக்ஷனுக்கு பிறகுதான் அதெல்லாம் நடக்கும்.
அவங்க பரிந்துரை செய்வாங்க.
அவங்க பரிந்துரை செய்யணும்.
நிழலா இருக்கும், சிங்களத்தில் இருக்கும்.